ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உதய பெருமாள் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ நம்ம செல்வராணி எல்லாருமே உதய பெருமாள் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம உதய பெருமாள் கார்லேருந்து இறங்குறாங்க. அப்போ செல்வராணி உதய பெருமாளை ரொம்ப எமோஷ்னலாக பார்த்து அவருக்கு ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. அப்போ நம்ம உதய பெருமாள் வந்து சிவா ஐலி ரெண்டு பேரையும் தான் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சிவா ஐலி ரெண்டு பேருமே இல்லை. அந்த இடத்துல நம்ம செல்வராணி அப்புறம் அவங்க பசங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் எப்படா வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். நல்ல வேலையாக உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லாமல் நிரூபித்து வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம செல்வராணி வந்து உதயபெருமாள் கிட்ட சொல்கிறாங்க, கபிலன் நீங்கள் ஜெயிலிருந்து வெளியில் வர்றதுக்காக எவ்வளோ பாடுபட்டான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை காதில் கூட வாங்காத உதயபெருமாள் வந்து சிவா ஐலி ரெண்டு பேரையும் தேடி தான் போய்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட இந்திராணி வந்து, ஓ ஒருவேளை சித்தப்பா வந்து சிவாவை தான் தேடுறாங்களோ, சரி நம்ம போயிட்டு சிவா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஐலி ரெண்டு பேரும் இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்கே போனால் நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, என்ன சிவா, சித்தப்பா வெளியில வர்றதுக்காக நீ எவ்வளோலாம் கஷ்டப்பட்ட, அவர் இப்போ வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை பார்க்காம நீ எதுக்காக ரூம்ல உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, ஆமா என்னை பார்த்தா அவர் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆவாரு, நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட அவர் நினைப்பாரு, என்னை பார்த்தா மூஞ்ச கூட திருப்பிட்டு போவாரு, அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்காக அவர் முன்னாடி நிக்கணும் தான் நான் அவர் முன்னாடி வராம இங்கே உட்காந்துருக்கேன், அது மட்டும் இல்லாம அவர் என்னை பார்த்தாலே மூஞ்ச திருப்பிட்டு போயிடுவார்லக்கா, அப்ப எப்படிக்கான அவர் முன்னாடி வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சிவா சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, அப்படியெல்லாம் சொல்லாத சிவா, அப்பா வீட்டுக்கு வந்ததுமே உன்னைய தான் தேடிட்டு இருந்தாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கரெக்டாக உதயபெருமாள் வந்து கதவை திறந்துட்டு வராங்க. அப்போ சிவா வந்து உதயபெருமாளை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் உதயபெருமாளும் சிவாவை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ உதயபெருமாள் வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா நான் ஜெயில இருந்து வெளியில வரணும்னு நீ எவ்வளோ பாடுபட்ட, அது எல்லாமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? நான் கண் கூட பார்த்தேன்ல சிவா, நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்ட, எனக்கு வர ஆபத்துல இருந்தெல்லாம் நீ என்னைய ஒரு ஒரு சமயமும் காப்பாத்திக்கிட்டே தான் இருந்த, அதுக்காக உனக்கு எப்படி நன்றி சொல்ல போறேனே தெரியலப்பா, நான் இப்போ ஒன்னால தான் வெளியில வந்திருக்கேன், இதுக்கு காரணம் நீ ஐலி ரெண்டு பேரும் தான், நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்நேரம் என் நிலைமை என்ன இருக்குன்னு யோசிக்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செல்வராணி கபிலன் பயங்கரமா எரிச்சல் அடைகிறாங்க. பாத்தியாடா கபிலா, உன் அப்பா கிட்ட நான் எவ்வளோ எடுத்து சொல்றேன், கபிலன் நீங்க உள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதை காதுல கூட வாங்காம சிவாவை தேடி ஓடி வராரு. இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்தா அவ்வளவுதான், நம்மளை கேட்காம சொத்து மொத்தத்தையும் அந்த சிவா பேருக்கே எழுதி வச்சிருவார் போல அப்படிங்கிற மாதிரி செல்வராணி வந்து கபிலன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாள் சிவா ரெண்டு பேருமே ரொம்ப எமோஷனல் ஆகுறத பார்த்துட்டு நம்ம இந்திராணி மனசுல நினைக்கிறாங்க, சிவாவோட அப்பா உதய பெருமாளா தான் இருக்கணும், அதனால தான் இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம உதய பெருமாள் வந்து சிவாவை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன இருப்பேனே தெரியலடா சிவா அப்படின்னு சொல்லிட்டு அழுகும்போது இதை பார்த்ததுமே நம்ம செல்வராணி கபிலன் ரெண்டு பேருமே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி உள்ள வந்துட்டு உதய பெருமாளை கூப்பிடுறாங்க. என்னங்க வந்ததும் வராததுமா இவனை போய் வந்து பாக்குறீங்க, வாங்க அங்க போலாம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செல்வராணி வந்து பேசுறாங்க. இதை கேட்ட உதய பெருமாள் வந்து செம்மையா கோவப்படுறாங்க.
என்ன செல்வராணி, இவன் யாரும் எவரோன்னு பேசிக்கிட்டு இருக்க, இவன் மட்டும் இல்லைனா இந்நேரம் நான் ஜெயில இருந்து செத்திருக்க வேண்டியதான், என்னை யாருமே நீங்க உயிரோடயே பார்த்துருக்க முடியாது. ஜெயிலில் என்னை கொலை பண்றதுக்கு எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா, அத்தனை பேர்கிட்ட இருந்து காப்பாத்தினது சிவா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட செல்வராணிக்கு வந்து என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்ப செல்வராணி சொல்றாங்க, உங்க பெத்த புள்ள இங்க நிக்கிறான், உங்க பெத்த புள்ள உங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு உதயபெருமாள் வந்து மனசுல நினைக்கிறாங்க, நான் ஜெயில இருக்கும்போது நான் நல்லா இருக்கேனா இல்லையான்ட்டு என்னை பார்க்க கூட வரல, இவன் வந்து எனக்காக பாடுபட்டானா அப்படிங்கிற மாதிரி உதயபெருமாள் மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு செல்வராணி வந்து உதயபெருமாள் கிட்ட சண்டை போடுறாங்க. என்னங்க நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை, நீங்க வந்ததும் வராததுமா நம்ம பிள்ளைய கொஞ்சம் கூட நீங்க கண்டுக்கவே இல்லை, யாரோ பெத்த பிள்ளைகிட்ட போயிட்டு நீ தான் என்னை காப்பாத்தின அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உதயபெருமாள் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு செல்வராணி, நான் வந்ததும் வராததுமா உன் கூட சண்டை போட நான் விரும்பல, நான் வந்து என்னை யாரு காப்பாத்தினாங்களோ அவங்களுக்கு நன்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு, ஆனா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறதுக்கு வராத அப்படிங்கிற மாதிரி செல்வராணியை நறுக்கு நாலு வார்த்தை கேட்டுட்டாங்க. இதை கேட்டுட்டு செல்வராணி வந்து இதுக்கு மேல நம்ம ஏதாவது பேசினா நம்ம தான் அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி கபிலனை கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்ப கபிலன் கிட்ட சொல்றாங்க, கபிலா நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும்டா, இல்லைனா என்ன நடக்கும்னு நம்மளால யோசிக்க கூட முடியல. அது மட்டும் இல்லாம உங்க அப்பா இடத்த நீ பிடிக்கணும், உன் கைக்கு எல்லா சொத்துமே வரணும், அப்பதான் நம்ம ஜெயிச்சுட்டு தான் அர்த்தம், இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான். உங்க அப்பா இப்பவுமே பாத்தியா எப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு என்னமோ சிவாதான் என்னை காப்பாத்தினா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது, விட்டா ஒட்டுமொத்த சொத்தையும் இந்த சிவா பேர்ல எழுதி வச்சிருவார் போலயே அப்படிங்கிற மாதிரி செல்வராணி வந்து கபிலன் கிட்ட சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சிவா ஐலி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா இப்போ உனக்கு ஹாப்பியா, உன் அப்பா வந்து உன்கிட்ட பேசிட்டாரு, நீ எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்த, அப்பா என்னை பார்த்தாலே மூஞ்ச திருப்பிட்டு போறாரு, என் கூட பேச மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இப்போ பாரு நீ தான் அவர் வெளியில வந்ததுக்கு காரணம் தெரிஞ்சு உன்னை எப்படிலாம் பேசிட்டு போறாரு பத்தியா, இதை வச்சே தெரியலையா அவர் மனசுல நீ பையனா இடம் பிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐலி வந்து சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்றாங்க, ஆமா ஐலி, நான் வந்து இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, எங்க அம்மா தான் என் கூட இல்லை, என் அப்பாவாவது என் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனா இப்போ என் அப்பாவே வந்து என்கிட்ட இப்படி பேசுறதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா ரொம்பவே கண் கலங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்திராணி மனசுல நினைக்கிறாங்க, அப்போ சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு, இதை எதுக்காக சித்தப்பா வந்து யார்கிட்டயும் சொல்லாம இருக்காங்க, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டா இந்த சிவாவை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறவங்க முகத்துல அடிச்ச மாதிரி இனிமேட்டு சிவா எங்கேயுமே போக மாட்டான், இந்த வீட்லயே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வாயும் அடைக்கலாமே, ஏன் சித்தப்பா இந்த விஷயத்தை எல்லார்கிட்ட இருந்து மறைக்கிறாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து உதயபெருமாள் கிட்ட பேச போறாங்க. அப்போ செல்வராணி வந்து உதயபெருமாள் கூட தான் இருக்காங்க. இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, இப்போ சித்தி இருக்கும்போது நம்ம சித்தப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேச வேணாம், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து அங்கிருந்து போக பாக்குறாங்க. அப்ப செல்வராணி சொல்றாங்க, எதுக்கு இந்திரா வந்துட்டு போற, நீ என்ன விஷயம் உங்க சித்தப்பா கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறியோ அதை பத்தி நீ கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட இந்திராணி வந்து உதயபெருமாள் கிட்ட சொல்றாங்க, சித்தப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, ஏன்க்கா நாங்களும் தானே இருக்கோம், எங்க முன்னாடி பேசினா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இல்ல கபிலா இது கொஞ்சம் பர்சனலான விஷயம், நான் சித்தப்பா கிட்ட தனியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணி சொல்றாங்க, விடு கபிலா அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டோம் வா நம்ம போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்போ நம்ம கபிலன் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க, என்னம்மா நீங்க எல்லா விஷயத்தையும் இப்படி விட்டு கொடுத்துட்டே இருந்தா அப்புறம் நம்ம என்னத்தை சாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, இங்க பாரு கபிலா, நம்ம சமயம் பார்த்து காயை நகர்த்தணும். நம்ம இந்த மாதிரி டைம்ல எதுக்கு நீ என்ன தனியா பேச போற அப்படி இப்படின்னு கேட்டோன்னு வச்சுக்கோ, இந்திராணி வந்து நம்ம முன்னாடி எதுவுமே சொல்ல மாட்டா, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி கபிலன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து உதயபெருமாள் கிட்ட சொல்றாங்க, சித்தப்பா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும். சிவா தானே உங்களோட பையன், அந்த விஷயத்தை எதுக்காக எல்லார்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க? நீங்க உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டீங்கன்னா அப்புறம் சிவாவை யாருமே இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்க மாட்டாங்களே. நீங்க உண்மையை மறைக்கிறனால தான் அவன் ஒரு ஒருத்தவங்க கிட்டையும் அசிங்கப்பட்டு நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி வந்து உதயபெருமாள் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட உதயபெருமாள் வந்து சொல்றாங்க, இல்லை இந்திரா, இந்த விஷயத்த சொல்றதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்பதான் எல்லாரும் முன்னாடி என்னால் சொல்ல முடியும். இப்போ நான் கண்டிப்பாக சிவா தான் என்னோட மூத்த பையன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னா செல்வராணி வந்து என்ன நினைப்பான்னு என்னால் யோசிக்க கூட முடியல, அவள் என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக நினைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க சித்தப்பா, கண்டிப்பாக சித்தி வந்து சிவாவை தன்னோட பையனாக தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உதயபெருமாள் சொல்கிறாங்க, இப்போவுமே கபிலன் பேருக்கு எல்லா சொத்தையும் எழுதி வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் எம்டி பதவியை கபிலனுக்கு கொடுக்க சொல்லி அவர் ரொம்பவே வற்புறுத்திக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி நேரத்தில் சிவா தான் தன்னோட பையன் அப்படின்னு சொன்னால் அவள் என்ன நினைப்பான்னு என்னால் யோசிக்க கூட முடியல. சிவா மேலே கோவப்பட்டு சிவாவை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு வேற எனக்கு பயமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி உதய பெருமாள் இந்திராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தப்பா, இந்த சொத்துல சம உரிமை சிவாவுக்கும் இருக்கு, சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படிங்கிறத நீங்க தான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும். அப்பதான் நம்ம சிவா படுற அவமானத்துல இருந்து நம்மளை அவனால பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க. இதுக்கப்புறமாவது உதய பெருமாள் வந்து சிவா தான் தன்னோட பையன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரான்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம செல்வராணி கபிலன் ரெண்டு பேருமே பிளான் பண்ணி சிவாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம உதய பெருமாள் உண்மையை சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.